கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம்மை வைத்திருக்கிறதின் நோக்கமும் சரி, உருவாக்கினதின் நோக்கமும் சரி, அவருக்காக வாழ வேண்டும், அவருடைய மகிமையை நாம் சொல்ல வேண்டும், சாட்சிகளாக நிற்க வேண்டும், முடிவிலே நமக்கென்று நியமித்திருக்கின்ற பந்தய பொருளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இல்லையா? எனக்கு அன்புக்குரியவர்களே, இங்கே வேதத்திலும் பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்திலே, அவர் எனக்கென்று வைத்திருக்கின்ற பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக நான் லக்கை நோக்கி ஆசையோடு கூட தொடருகிறேன். கட்டாயமா போகல, யாரும் என்னை கட்டாயப்படுத்தி நான் தொடரல, ஆசையா நான் தொடருகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்கிற பொழுதே நமக்குள் தெரியும் அவர் எவ்வளவு வாஞ்சையோடு உண்மையோடு கூட அத்தனையும் குப்பை என்று நஷ்டம் என்று கருதி உலக ஆசைகளை வெறுத்து கர்த்தர் பின்னால போனதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய ஆசை கர்த்தர் மீது எவ்வளவாக இருக்கிறது? தேவ வார்த்தையின் மீது எவ்வளவாக இருக்கிறது? வாலிப பிள்ளைகளை, உங்க ஆசை எதன் மீது, யார் மீது இருக்கிறது? ஒரு பைக்கை பார்த்த உடனே, ஒரு காரை பார்த்த உடனே, ஒரு மொபைல் ஃபோன் ரீசண்டாக அப்டேட் ஆன உடனே பார்த்த உடனே அதை வாங்கணும், அதை பயன்படுத்தணும், அதை அங்கோ நாம் போகணும், இப்படி என்று நம்முடைய ஆசைகள் எல்லாம் உலக பொருட்கள் மீது, மாயைகளின் மீதே அதிகமாக இன்றைக்கு இருக்கிறது இல்லையா? அதன் பின்னாலதான் நம்ம ஆசையா தொடர்கிறோம். அந்த அப்படிப்பட்டதான ஒரு எண்ணம் இருக்கிற பொழுது தேவன் நமக்கென்று வைத்திருக்கின்ற பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்கு ஆசையாக ஓட முடியாது. அன்புக்குரியவர்களே, உலகத்தின் மீது அதிகப்படியான ஆசையும் அன்பும் எதிர்பார்ப்பும் இருந்தால் இந்த வேதத்தை படிக்க மனம் வராது, ஜெபிப்பதற்கு எண்ணம் வராது, தேவனை குறித்த சிந்தையே நமக்கு வராது, கர்த்தரை குறித்த பயமும் நமக்கு வராது. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அன்பு, உலகத்தில் உள்ள ஆசை, உலகத்தின் காரியங்கள், இது மட்டும்தான் நம்மளோட எய்ம், நம்மளோட ட்ரீம், நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் மொத்தமா இருந்துட்டு இருக்கோம். அப்ப எப்படி நம்ம பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியும்? சற்று நிதானித்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, எனக்கும் திருமணமாகி 3 வயதான ஒரு குழந்தை இருக்கிறது. என்னுடைய பிள்ளை நான் நேசிக்கிறேன், கணவனை நேசிக்கிறேன், குடும்பத்தை நான் நேசிக்கிறேன். ஆனால் அந்த நேசத்தை பார்க்கிலும் தேவனோடு கூட வைத்திருக்கின்ற நேசம் அதிகமாக இருக்கிறபடியினால் மட்டும்தான் அவரை குறித்து இன்னும் அறிய வேண்டுமே. இந்த வேதத்தை படித்து என்னில் என்ன மாற்றங்களை நான் தேவன் எதிர்பார்க்கிறேன், இன்னும் எதுல நான் மாறணும், இன்னும் நான் இயேசப்பாவை அறிவதற்கு நான் இன்னும் என்ன பண்ணணும், இந்த வேதத்தின் ஆழங்களுடைய அர்த்தங்கள் என்ன, இதிலிருந்து தேவன் என்ன பேசுகிறார் என்று தியானிப்பதற்கும் தேவனோடு கூட நேரம் செலவழிப்பதற்கும் காரணம் இந்த உலகத்தின் மீதான அன்பு ஆசையை பார்க்கிலும் தேவன் மீது ஆசை அதிகமாக வைத்திருக்கிறபடினால் மட்டுமே இதனை செய்வதற்கு என்னால் முடிகிறது. எனக்கு அன்புக்குரியவர்கள், அது என்னால் அல்ல, தேவனுடைய கிருபையினால். ஆகையினால் எனக்கு குடும்பம் இருக்கிறதே, பிள்ளை இருக்கிறதே என்று சொல்லி நான் தேவன் மீது ஆசை வைக்காமல் போனால், அவர்கள் மீது அதிகப்படியான ஆசையும் அக்கறையும் நான் செலுத்தினால் நான் தேவனை தொடர முடியாது. ஆசையாக அவர் எனக்கென்று வைத்திருக்கின்ற பாதையை நான் தொடர முடியாது. இந்த குடும்பங்களிலே இடையூறுகள் வரும், பலவிதமான குழப்பங்கள் வரும், ஏன் வியாதிகள் வரும், கஷ்டங்கள் வரும். ஆனால் அதையெல்லாம் பார்த்துவிட்டு அமர்ந்திருந்தால் நாம் தேவனுடைய பாதையை தொடர முடியுமா? இல்லை. என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் தேவன் நமக்கென்று வைத்திருக்கின்ற பாதை ஆசையாக தொடருவதற்கு இந்த உலகத்தின் மீதான எல்லா விதமான அதிக பற்றையும் சற்று குறைத்துக் கொள்ளுங்கள் எனக்கு அன்புக்குரியவர்களே. இன்றைக்கு அநேகர் இந்த குடும்பமே இந்த உலகம்தான் அந்த வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. தங்களுடைய பிள்ளைகள் தான் எல்லாமேன்னு சொல்லுவாங்க. எங்க பிள்ளைகள் எல்லாம் தான் நமக்கு. ஆனா எல்லாவற்றிலும் முதன்மையான அன்பு, ஆசை, பாசம் இயேசுக்கு கொடுத்து பாருங்க. தேவன் நமக்கானவைகளை அவர் வாய்க்க பண்ணுவார், பாதுகாப்பார், பராமரிப்பார், சுகமாக்குவார், ஆசிர்வதிப்பார், எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே நன்றாக நடத்துவார். ஆனால் நீங்க தேவனுக்கான நேரத்தை செலவழிக்காமல் தேவன் மீது ஆசை வைக்காமல் இருக்கிற பொழுது பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியாது. பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற பொழுது என்ன பிரயோஜனம் நான் கேட்கிறேன். கிறிஸ்துவை அறிந்து கொண்டதன் நோக்கமே நாம் தேவனோடு கூட பரலோகத்தில் நித்திய நித்திய காலம் வாசம் பண்ண வேண்டும் என்று. அந்த காரியத்தை நாம் இழந்தால் இங்கே நாம் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தாலும், எப்பேற்பட்ட அன்பு நமக்கு அதிகப்படியான கொட்டி கொட்டி கொடுத்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதனை நீங்கள் சற்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகையினால் கிறிஸ்துவை அறிந்திருக்கின்றோம், இயேசுவை குறித்து நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த அன்பில் நிலைத்திருந்து நமக்கென்று வைத்திருக்கின்ற பாதையில ஓடுங்க. எல்லாவற்றையும், லாபமான எல்லாவற்றையும் அற்பமான குப்பை என்று உதறிவிட்டு ஓடுங்க. இடையூறா வருகின்ற பாவங்களை உதறிவிட்டு ஓடுங்க. சோதனைகள் வந்தால் சகித்து கொண்டு ஓடுங்க. உதாசீனப்படுத்தினால் பொறுமையா சகித்து கொண்டு ஓடுங்க. எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கென்று சகித்து கொண்டு அந்த பாதையை தொடர்ந்து ஓடினால் இங்கே வாழப்போகின்ற இந்த அற்ப நாட்களில் கர்த்தர் நடத்துவார். அவரோடு கூட நிதம் வாழலாம். இப்ப நம்ம கண்ணு மூடினால், ஏன்னா மரணம் என்பது யார் கையிலும் நிச்சயிக்கப்படவில்லை. எப்ப வேணாலும் எந்த செகண்ட்ல வேணாலும் நமக்கு நடக்கலாம். ஆனா இங்க நம்ம கண்ணை மூடினால் அங்கே தேவனோடு கூட நிற்க வேண்டும் இல்லையா? இங்க நம்ம எல்லா நமக்கு விருப்பப்பட்ட ஆசைகளை அனுபவிச்சு நம்ம எவ்வளோ சுகமா வாழ்ந்தாலும் சரி, ஆனா ஏசப்பா கிட்ட போகலைன்னா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது இல்லையா? ஒவ்வொரு நாளும் நினைச்சு பாருங்க.
ஏசப்பாவுக்கு விருப்பமானவைகளை நீங்க செய்தா உங்களுக்கு விருப்பமானவைகளை அவர் சித்தத்தின்படி உங்களுக்கு கொடுப்பார் நிச்சயமாக. ஆகையினால் அவர் பாதையிலே நம்ம ஓடுவோம், ஆசையா ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளவே நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம் ஐயா. இடையூறாக வருகின்ற பாவங்கள் அப்பா, சோதனைகள், பரீட்சைகள் எல்லாவற்றையும் நாங்கள் தாண்டி அந்த பாதையிலே ஆசையாக ஓட கிருபை தாங்க. எங்க அம்மா சொல்றாங்க, எங்க குடும்பத்தார் சொல்றாங்க, நண்பர்கள் சொல்றாங்க, கணவன் சொல்றாங்க, மனைவி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு யாருடைய கட்டாயத்தின் பேர்ல அல்ல, ஆசையாய் உம்மை தொடர கிருபை தாரும், பலனை தாரும். நீங்களே எங்களுக்கு அப்பா ஒவ்வொரு நாளும் கற்று தாருங்க ஏசப்பா. உலகத்தின் அன்பு குப்பை என்று கருதி உம் பின்னாக ஓட வாழ எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். இங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.